காயல் சேரும் மண்ணோடு, காயல் சேரும் மண்ணோடு, காத்து சேரும் மின்னோடு, கடவடிக்கு உன்னோடு இங்கு துணையாரு. போகுதடா பொய்நாடு, போகுதடா பொய்நாடு, நம்ம உழைத்ததெல்லாம் வீண்பாடு, ஊமைக்கன உலகாசை அது யாரறிவார். போகுதடா பொய்நாடு, போகுதடா பொய்நாடு, உழைத்ததெல்லாம் வீண்பாடு, ஊமைக்கன உலகாசை அது யாரறிவார். அரியவரை பிறர் போற்று, அரியவரை பிறர் போற்று, ஆண்டவனின் விளையாட்டு இது அருள்ராம சாமி பாட்டு. அரியவரை பிறர் போற்று, அரியவரை பிறர் போற்று, அருள்ராம சாமி பாட்டு, ஆண்டவனின் விளையாட்டு ரகுராமா. ஆழித்தனு வாழ்த்தண்டு, ஆழித்தனு வாழ்த்தண்டு, அழகு திருமால் பங்கு ஆனந்த ராகம் கொண்டு எங்கள் பெருமானே.
உக்காருப்பா.
சுவாமி,
ஆனந்திகாவலா,
அம்மா வந்திருக்காங்க.
உங்கள் தேவியாகிய
உங்க அப்பா வர சொன்னான்னு சொல்லிட்டு வா.
ஆ என்னடா இது? அம்மா கொஞ்ச நேரம் என்ன கொஞ்சம் பேச விடுங்க.
ஆ பேசுங்க.
ம் பேசு பேசு.
வீரகுமாரியா, அரவிந்த், இந்த வேஷத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது?
ம்
இது எனக்கு தெரிஞ்சாகணும்.
வாஜார் தான் கொடுத்துருப்பாரு, வாஜார் தான் கொடுத்துருப்பாரு.
ஆ அதான் எப்படி பொருத்தத்தை க கண்டுபிடிச்சாருன்னு கேட்குறேன்.
ஆ, வாஜாருக்கு தெரியும் எப்படி யாராவது என்ன வேஷம் பிரிக்கணும்னு.
வீரகுமாரி அண்ணன், அரவிந்த் தம்பி.
ஆ, சரிதான்.
ஆ இவங்க இப்ப இப்ப ஆம்பளை பொண்டாட்டி.
ஆ,
உன்னை அதை கேட்டாங்களா பேருனா?
இப்ப ஆம்பளை பொண்டாட்டி.
வீராப்புக்காரெல்லாம் கட்ட மாட்டாங்க, சின்ன பசங்க வந்து காட்டுறாங்கன்னு அத்தை பொண்ணு வீட்டுக்கு
அம்மா எந்த விதத்துல என்ன சொன்னீங்க?
விடு விடு, அதெல்லாம் அதுதான்
அப்பா வர சொன்னார்.
அப்பா வர சொன்னார்.
நே வரேன்.
அப்படி என்றால் அவர் எந்த வகையில் எனக்கு அப்பா என்று கேட்டுவார்.
அந்த பசங்க வந்து கூச்சம் மட்டும் இல்லை, எதுவும் இல்லாமல் தைரியமாக வந்து காட்டுறாங்கன்னு தெரியல.
எந்த விதத்துல அப்பான்னு கேக்குறேன்
அவங்க காலில் விழணும் வெக்கப்படுறாங்கனுங்க.
எந்த வகையில அவ எனக்கு அம்மான்னு கேட்க.
ம் இவனுங்க சொல்கிறாங்க பாருங்க.
எந்த வகையில அம்மான்னு கேக்குறாரு.
நான் முன்பதாகவே சொன்னேன், இந்த உலகத்தை யார் முதல் முதல்ல உற்பணம் செய்தது?
ஆ உங்க பஞ்சாயத்தை யார் தெரிவிச்ச? நீ சரி, நான் இப்ப சொல்லிட்டு வந்துட்டா நீ என்ன சொல்ல அனுப்புறான்?
அவரை யார் உற்பணம் செய்தது? அவரை யார் நான் உற்பணம் செய்தது?
ஆ ஆமா.
நான் தானே உற்பணம் செய்தேன். அந்த வகையில் அம்மா என்று சொல்லு.
என்னடா இது சாமி, முந்தி முதலாக உன்னை விற்பனை பண்ணது அவங்களாம், அதனால அந்த வகையில் அம்மாவா.
ஆ ஆ அப்படியே என்னை முந்தி முதலாக உற்பணம் செய்திருந்தாலும், அதாவது பிறக்கும் பொழுதே முக்கண்ணோடு பிறந்தாள்.
ஆ
அந்த மூன்று கண்ணிலே ஒரு கண்ணை எனக்கு பிடுங்கி என்னுடைய நெற்றியிலே பதித்து அந்த என்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து மீண்டும் அவளை எரித்து
ஆ ஆ ஆ ஆ ஆ
தூத்த ஏய் கொஞ்ச நேரம் எங்கன்னா எட்ட போகுதா பாரு, தூத்த
ஆ
பர்வதராஜனுக்கு மகளாக பிறக்க செய்து
போட்டுக்கினே இரு.
ஆமா செய்து ஆ
பார்வதியாக பிறக்க செய்து அவளை திருமணம் முடித்ததனால் அந்த வழியில் அப்பான்னு சொல்லிட்டு வா.
இந்த விலகத்தை நான் எங்க போய் கத்துன்னு வர்றது?
யாரா அது?
அதாவது மறுபிரிவு மறுபிரிவு உருவாக்கி உங்கள் திருமணம் செய்தாரா அந்த வகையில அம்மாவா.
வாடா மச்சான், காஞ்சி
அப்படி என்றால் நானே சென்று பார்த்து வருகிறேன்.
ஆ
மச்சான்
ஓ பரமேசா,
பார்வதா
தில்லை அம்பால வானரே, ஜெய் ஜெய லட்சுமி பாவை உமையவளே, தில்லை அம்பால வானரே.
இல்லை
நிறுத்துறா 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 நிறுத்துறா.
என்னம்மா?
டேய், இவ்வளவு இருந்தோம் அவர் பாதத்திலே பணியலாம் என்று சென்ற பொழுது அவர் மேலே இருக்கக்கூடிய சர்ப்பமாகப்பட்டது என்னை சீறுகிறதே, அதை அடக்க சொல்லடா முத.
ஆ ஆ ஆ ஆ ஆ அத ஏங்க கூடையில போட்டு வச்சுட்டு கூடையில போட்டு பார்த்து வச்சுட்டு வார்த்தை வருமா? அந்த வார்த்தை வாரி மேலே போட்டு வச்சுங்க. ஆ அடங்கி போச்சம்மா.
எதை அடங்குனா பாம்பா?
ஆ அவங்க கிட்ட வரும்போது புசு புசு
ஆ இந்த பாம்பு ஏன்ட்டு இருக்குது?
ஆ
பாம்பு இருக்குது புத்துக்குள்ளே, மன பந்தம் இருக்குது நெஞ்சுக்குள்ளே.
தூத்த வேற அது என்னதான் கதை சை.
பாம்பு இருக்குது புத்துக்குள்ளே, மன பந்தம் இருக்குது நெஞ்சுக்குள்ளே.
ஆ
வீம்பை அடக்கி வந்தீரானால் வேடிக்கை பார்க்கலாம் ஞான பெண்ணே. வீம்பை அடக்கி வந்தீரானால் நீ வேடிக்கை பார்க்கலாம் ஞான பெண்ணே.
சர்ப்ப கூட்டங்கள் பாம்பு என்கிட்ட இருக்குது.
ஏ ஏ
அதாவது உலகத்திலே முந்தி பிறந்தவள் நாம் தான், பரமனையை படைத்ததும் நாம் தான், பாமரை மக்களை படைத்ததே நாம் தான்.
ஏ நான் தான். ஏ ஏ
அப்படி என்று தான் என்ற கர்வத்தோடு வருகின்றாள் பார்வதி.
ஏ அடக்கி ஏ
அந்த கர்வத்தை எல்லாம் அடக்கி, ஐம்பூதங்களையும் அடக்கி, கணவனே கற்பு அப்படி என்ற ஐம்பூதங்களை அடக்கி வந்து பணியை சொல்லு.
ஏ ஏ
இது சர்ப்பங்கள்லாம் சீராது.
அந்த பூதங்களையும் அடக்கி பணிவாக பணிந்தால் அவர்கிட்ட இருக்கிறது எதுவும் ஒன்றும் பண்ணாதான்.
ஆ அப்படியே சென்று பணிந்து பார்க்கிறேன்.
ஆ
தில்லை அம்பால வானரே, தேவி ஜெயரட்சகை பாவை உமையவளே,
ஐயா தேவி ஜெகரட்சகி பாவை உமையவளும்
தில்லை அம்பால வானரே,
இல்லை
அடே கூட கொஞ்ச நேரம் இருடாப்பா.
தேவி ஜெகரட்சகி பாவை உமையவளும் இல்லை அம்பாள வானரே,
அல்லல் இல்லா வாரந்தாரோ அந்தனரே உங்கள் பாதம்.
எனக்கு அல்லலில்லா வரந்தாரும் அர்த்தனரே உங்கள் பாதம்.
எனக்கு அல்லல் இல்லா வாரந்தாரோ அந்தனரே உங்கள் பாதம்.
அல்லலில்லா வரந்தாரும் பின்னாடி பின்னாடி பின்னாடி.
ஏய் நிறுத்துடா. மீண்டும் ஐம்பூதங்களையும் அடக்கி பணியலாம் என்று சென்ற பொழுது அவர்கிட்ட இருக்கக்கூடிய பூதமாகப்பட்டதெல்லாம் ஒன்றொன்றும் ஒன்றொன்றுமாக என்னை இழுக்கிறது.
அடக்கி சென்ற போது ஆ
அதை போய் அதை அடக்க சொல்ற போல.
ஆ ஆ ஏங்க என்னங்க இந்த மாதிரி பண்ணிருக்கிறீங்க?
ம், எந்த மாதிரி பண்றது
கிட்ட நெருங்கடா. ஏமா இரு, நீ கணவரா நினைச்சுக்கிட்டு போக தேவையில்ல, ஒரு அண்ணனா நினைச்சுக்கிட்டு போயா.
ஆ
ஆ அப்ப கூட கிட்ட போக மாட்டியா? நீ கணவர்னா அப்புறம் பார்த்துக்கோ. ஆ எல்லாத்தையும் போய் அடக்க சொல்லுதுங்க.
அப்படியா?
ஆமா.
அதாவது தான் என்ற அகந்தையை மறுத்து கணவனே கற்பு, கணவனே ஆயில், கணவனே மாங்கல்யம், கணவனே உலகம் அப்படி என்று ஐந்து நிலையோடு ஒரு ஒரு நிலையோடு வந்து கணவனே அனைத்தும் என்று பணியை சொல்.
ஏய் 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 ஆமா. ஏய் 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 ஆ
எந்த ஒரு பூதமும் ஒன்றும் பண்ணாது.
ஆ அம்மா சொன்னது காயில் வாங்கிக்கினியா?
ஆ அப்படியே சென்று பார்க்கிறேன்.
ஆ இப்போ என்ன உசு உசுன்னு பார்க்கும்.
உல்லாசை ரூபரே,
ஐயா உல்லாச ரூபரே,
எங்கள் ஒயிலை பிரதாபரே,
எங்கள் ஒயில பிரதாபரே, உன்னை எல்லோரும்
எல்லோ உம்மை எல்லோரும் போற்றிடும்
உன்னை எல்லோரும் போற்றிடும்
ஏகலோக நாயகரே,
எங்கள் ஏகபோக நாயகரே.
மல்லிகை முல்லை கொண்டு
மல்லிகை முல்லை கொண்டு
உன் மலர் மாதம் போற்றி செய்தே.
சுவாமி மலர்வாதம் செய்தேன் கொண்டு உன் பொன்னடி
உன் பொன்னடி அடியேன் நானும்
உன் பொன்னடி கடியால் யானோ சுவாமி
சுவாமி வந்தானோ வந்தானாமே.
சுவாமி வந்தானோ.
காக்கும் தெய்வம் ஈஸ்வரனே, கடவுள் கிருபாகரனே. காக்கும் தெய்வம் ஈஸ்வரனே, கடவுள் கிருபாகரனே. யாருக்கும் அருள் மங்கள அம்பிகையால் நாயகனே.
காக்கும் தெய்வம் ஈஸ்வரனே, கடவுள் கிருபாகரனே, யாருக்கும் அருள் மங்கள அம்பிகையால் நாயகனே, யாருக்கும் அருள் மங்கள அம்பிகையால் நாயகனே.
நான் கேட்ட வரம் அளித்திடும் கங்காதரா. நான் கேட்ட வரம் அளித்திடும் கங்காதரா. மனம் கெட்டு துயர் பட்டு நின்றேன் கதியனங்கரோகரா.
நான் கேட்ட வரம் அளித்திடும் கங்காதரா, மனம் கெட்டு துயர் பட்டு நின்றே கதியன கரோகராம்.
காயும் ஞானம் கல்வி நீ தராய். அது சிவ சிவாய என்றோருக்கு ஜலம் அருளும் ஈஸ்வராய். அது சிவ சிவாய என்றோருக்கு ஜலம் அருளும் ஈஸ்வராய்.
காக்கும் தெய்வம் ஈஸ்வரனே, கடவுள் கிருபாகரனே, யாருக்கும் அருள் மங்கள அம்பிகையால் நாயகனே, யாருக்கும் அருள் மங்கள அம்பிகையால் நாயகனே.
மானமழு சூலகரம் பிடித்தவா.
ஆ ராகா
மானமழு சூலகரம் பிடித்தவா. அந்த மாதுமைக்கு மலர்கரம் மாலைக்கு நீ கொடுத்தவா.
மானுமழு சூலகரம் பிடித்தவா, அந்த மாது உமை வலது கரம் கொடுத்தவா.
நரிவரி நீ சம்மரே நீ விட்டவா. சக்தி மகாலிங்கன் மார்க்கண்டேயன் மரணம் அதை தடுத்தவா. சக்தி மகாலிங்கன் மார்க்கண்டேயன் மரணம் அதை தடுத்தவா.
காக்கும் தெய்வம் ஈஸ்வரனே, கடவுள் கிருபாகரனே, யாருக்கும் அருள் மங்கள அம்பிகையால் நாயகனே, யாருக்கும் அருள் மங்கள அம்பிகை.
அது மட்டுமா? வல்லலங்காச்சும் நன்வில்லால் அடித்திட வரந்தந்து பிரகா வரந்தந்து வரமளித்தவா. தேவர் குறையாதை புறம் எரித்திட்டவா.
வல்லலங்கர்ஜுனன் வில்லால் அடித்திட வரந்தந்து பாஸ்வதம் அளித்திட்டாய், நீ வரந்தந்து பாஸ்வதம் அளித்திட்டாய், தேவர் குறையற முப்புறம் எரித்திட்டாய், தேவர் குறையற முப்புறம் எரித்திட்டாய்.
கொடைய எடுத்துன்னு வரேன். சூடு அதிகமாக வருத்த மாதிரி தெரியுது. விரிக்கிறியா நான் கேட்கலான்னு பார்த்தேன்.
திரு அண்ணாமலை
திரு அண்ணாமலை திரு உண்ணாமலையோடு உன்னை தொழுதில் உள்ளோட உன்னை
சரி இப்போ தேவி யார்தான் செல்லு கொடுத்துக்கிறியா?
திரு
தொழுதிடுவார்.
சரி போ.
அண்ணாமலைதனில் உண்ணாமுலையோடு விண்ணில் முன்னை தொழுதிட.
திரு அண்ணாமலை திரு உண்ணா உன்னை விண்ணிலுள்ளோர் உன்னை தொழுதிட
விண்ணிலுள்ளோர் திரு அண்ணாமலை தன்னில் உண்ணாமுலையோடு விண்ணிலுள்ளோர் முன்னை தொழுத காணாதங்க அடிமூடி
காணாத நடிமூடி சேவையே பரமன் பரமன் கண்ணானும் நாயே.
அந்த காணாதங்க அடிமூடி தேடிட அந்த கண்ணன் பிரம்மன் மனம் வாடிட.
அந்த காணாத அடிமூடி தேடிட அந்த கண்ணன் கண்ணன் பிரம்மன் மனம் வாடிட.
ஃபோட்டோடா அது?
காணாதங்க அடிமூடி தேடிட கண்ணன் பிரம்மன் மனம் வாடிட.
வீடியோ எடுக்கிறியா என்ன எடுக்கிற? டேய் அது ஃபோட்டோடா அது?
ஏய் வா.
வீடியோ அது இருக்குது பாரு.
அவர் எப்பேற்பட்ட ஆளு தெரியுமா?
எப்பேற்பட்டவரு?
இதுதான் வீடியோ.
அந்த அர்ஜுனன் தபசு என்ற நாளிலே
அமுக்கு.
ஆமா, சென்று ஆ ஆ சென்று
நானும் அவரும் சென்று பன்றி அவதாரம் எடுத்து வேடுவும் வேடிக்கையாக சென்று அந்த தபசம தபமரம் அடியிலே பள்ளம் நோண்டி சீச்சி கொண்டிருந்தோம்.
ஆமா ஆ ஆ ஏ
அப்படி சீச்சி கொண்டிருக்கும் பொழுது அர்ஜுனனாகப்பட்டவன் மேலே இருந்து வில்லால் அடித்தான்.
வில்லால் அடித்தான்.
அப்படி வில்லால் அடித்த பொழுது அவனுக்கு அந்த பாஸ்பத கணையும் எடுத்து கொடுத்தேன்.
அடித்தவுடன் ஆ ஆ ஆ
அப்படி தேவர் மூவர் எல்லாரையும் எரித்தேன்.
எரித்த ஆ ஏய்
அப்படி இருந்தாலும் அந்த திருவண்ணாமலையிலே உண்ணாமலை என்று நாமத்தை பெற்று அங்கேயும் அமர்ந்திருக்கின்றார்.
நாமத்தை பெற்று ஆ ஆ ஆ
அது மட்டுமா, இவர் உலகத்திலே மும்மூர்த்தி தேவர்கள், அதில் யார் பெரியவர் என்று கேட்டார்கள்.
ஆ ஆ ஏய்
அப்பொழுது என் நாதராகப்பட்டவர் நானே பெரியவர் என்று நினைத்தார்.
ஆ ஏய் ஏய்
அப்படி என்ற போது பிரம்மாவும் கண்ணனும் எப்படி அதை சோதித்து பார்ப்பர் என்று சொன்னார்கள். அப்பொழுது இவர் என் சதாபாரத்தையும் என் சடாமுடியும் யார் ஒருவர் பார்த்து வருகிறார்களோ அவர்தான் உலகில் மிகப்பெரிய கடவுள் என்று சொன்னார்கள்.
ஆ ஆ ஏய் சடாமுடியை யார் பார்க்கிறார்களோ ஆ ஆ ஏய்
அப்படி என்ற பொழுது இவர் இவர் சதாபாரத்தையும் யாரும் பார்க்க முடியவில்லை, இவர் சடாமுடியும் யாருமே பார்க்க முடியவில்லை.
பார்க்க முடியவில்லை. ஆ ஆ ஆ ஆ
அதனால் இவரே உலகத்தில் முந்தி கடவுள் ஆவார். அது மட்டுமா, வா கருணாநிதியே காத்திடும் பதியே, கருணாநிதியே காத்திடும் பதியே, கண்ணுன்று உடையவரே என் நாதா, கண்ணுன்று உடையவரே என் நாதா, கண்மூன்று உடையவரே என் நாதா, கருணாகதியே சம்பவி ததியே, கருணாகதியே சம்பவி ததியே, சந்தோஷமாய் பணிந்தேனே என் நாதா, சந்தோஷமாய் பணிந்தேனே.
ஐயா பார்வதா ஆ ஆ பண்ணினாள் பெண்ணே பார்வதா, பணிந்தனல் மாதே பண்புடன் கோதே, பணிந்தனல் மாதே.
உங்கள் பாதத்தில் உங்கள் இடபாகம் இருக்கக்கூடிய உமா பார்வதி அநேக கோடி வந்தனம்மா.
தேடி பண்புடன் போதே பாக்கியம் மிகுந்திடுவாய் பார்வதியே. பாக்கியம் மிகுந்திடுவாய் பார்வதியே. பெண்ணே பார்வதா, பணிந்தையே கண்ணே வாழ்குவாய் பெண்ணே. பணிந்தையே கண்ணே வாழ்குவாய் பெண்ணே. உந்தன் வரமும் தந்தேனடி பார்வதியே.
ஏய், அவர் கொடுத்து நான் எப்படி வாழ முடியும்?
என்னடா இது?
அவர் எப்பேற்பட்ட ஆளு, நான் அவர் வரம் கொடுத்தா நான் வாழ முடியுமா?
அவர் வரம் கொடுத்தால் வாழ முடியுமா?
நான் வாழ முடியுமா? அவர் கதை எப்படி தெரியுமா?
ஆ ஆ
நான் தெரிவிக்கிறேன்.
இப்படி வா, முன்ன முன்னால வா.
ஆ
ஐயா கர்த்தரே கேளி,
ஐயா கர்த்தரே கேளிர்,
என்னை கல்யாணம் செய்து
என்னை கல்யாணம் செய்து
கல்யாணம் செய்து
அத்தரே நீரோ
அர்த்தரே நீரும்
என்னை அழைத்துமே வந்து
என்னை அழைத்துமே வந்தீர்.
அழைத்துமே வந்து
எந்தெந்த உடைமை
எந்தெந்த உடைமை
எந்தெந்த உடமை
என்னை இட்டுமே வார்த்தேர்
எனக்கு இட்டு நீ வார்த்தீர்.
நீயுமே வாழ்த்தேர்
எட்டி நான் பார்ப்பதற்கு
எட்டி நான் பார்ப்பதற்கு
பார்ப்பதற்கு
ஓரிடமேது தடமேது
இடமது தடமேது
ஓரிடமேது தடமேது. கட்டின
நீ கட்டின தாலிக்கோ
நீ கட்டின தாலிக்கோ
நீ கட்டின தாலிக்கோர்
ஒரு கருமணி வக்குண்டோ
ஒரு கருமணி வக்கோ
ஒரு கருமணி வச்சோ
அழகான மனைவியும் நான் இருக்கேன்
அழகான மனைவி இருக்க.
அழகான மனைவியும் நான் இருக்க
உனக்கு வப்பாட்டி வண்ணாத்தி ஓர் கேடா.
பப்பாட்டி வண்ணாட்டி ஓகேடா.
எப்படி
டேய், அவர் வரம் கொடுத்து நான் எப்படி வாழ முடியும்?
ஆ ஆ ஆ
நான் எப்பேற்பட்ட பெண், நான் இருக்கும் பொழுது அவர் வண்ணார் வீட்டிலே வப்பாட்டி தேடி கொண்டு போனாரே, கட்டின தாலிக்கு ஒரு கருமணி வக்குண்டா அவரால?
ஏமா எனக்கு ஒரு சந்தேகமா இருக்குது. ஆ ஆமா, போய் போய் வண்ணாத்திக்கிட்டே போய்க்கிறாரா?
அவர் வரம் கொடுத்து நான் எப்படி வாழ முடியும்? ஆமா
ஆ என்னம்மா இது, இந்த மாதிரி அவமானப்படுத்தாதம்மா.
மாதவா குண்டோ நந்திகாவலா, அதாவது கட்டின தாலிக்கோ கருமணி வக்குண்டா.
ஏ ஆ ஆமா,
அதை யார் வீட்டுல போடுவாங்க? கட்டின தாலிக்கு மாமியா
யார் விட்டா?
யாரா போடுவாங்க?
அம்மா வீட்டுல தானே போடுவாங்க.
அதானே கேட்டா, ஏன் அம்மா நேரம் வாய முடியல இந்த?
ஆ
ஏய் ஏமா அவர் கேட்கறது நான் தான்.
ஆ
ஆமா, தாலி கட்டுனாங்க. ஆ தாலி பிடிச்சி போட்டது யாரு?
ஆமா, எங்க வீட்டுல தான்.
அப்ப நீ தானே அதை செஞ்சிருக்கணும், உங்க அம்மா தானே வந்து செஞ்சிருக்கணும்.
எங்க வீட்டுல எல்லாமே போட்டாங்களே,
ஆ முறைப்படி
முறைப்படி கல்யாணம் பண்ணல.
முறைப்படி கல்யாணம் பண்ணிருந்தா அந்த மாதிரி போட்டிருப்பாங்களே.
கல்யாணம். ஆ ஆ ஆ அதான் ஏங்க இது உண்மையா?
அவர் தான் என்ன ஈர்த்துன்னு வந்துட்டாரு.
நீட்டுன்னு வரல, காலவாகத்துல உட்கார வச்சு
ஆட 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 ஏகப்பட்ட கதை கதை இருக்குது உங்ககிட்ட. ஆ ஆ ஆ
ஏய் ஏய், ஏதுக்குமே முன்காலத்துல அம்மா பண்ண வேலை தான் அந்த ஓடுறது ஒடியா ஆம்பளை போறது வைக்கிறது பூரா பாப்பா வேலையா ஒருத்தவன் பின்னாடா.
ஆ இவங்க பண்ண வேலை தான் பின்னாடி நம்ம கத்துக்கிட்டு போற பழகுது.
அது சொல்ல தெரியா உனக்கு? இங்க தான் பாப்பு பாப்புற
அது மட்டுமா உங்களுக்கு தான் சொல்லுவாங்க, நான் சொல்ல மாட்டேனா?
ஏய்
இந்த அம்மா கொஞ்சம் வேலை தானே அப்புறமா
ஆ ஆ
பார்வதா கேளாய்
நடக்குது.
பார்வதா கேளாய் பரியுண்ண
பரிந்துண்ண மாலை
பரிந்துண்ண மாலை
மாலை
உன்னை பேர் பெற சூட்டி
உன்னை பேர் பெற சூட்டி
பேர் வர சூட்டி
எனக்கு பெருஞ்சனி துடர
எனக்கு பெருஞ்சனி தொடர
நீ தொடர
கல்லடி வில்லடி
கல்லடி வில்லடி.
கல்லடி வில்லடி
காண வேடுவன் கால் செருப்படி
காண வேடு வன்கால் செருப்படி பட்டேனே வாடும் பாவையே உன்னால் என்னிட தரித்திரம் இப்படி இருக்க உன்னிட கடாட்சம்.
பட்டேனே பாடும் பாவையே உன்னால் என்னிட தரித்திரம் இப்படி இருக்க உன்னிட கடாட்சம் அது உதவிக்கு வரலாகுமோ? அதாவது நான் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணா அந்த பெண்ணு வந்த நேரம் கூரை வீடாகிறது மாடி வீடாகும், மாடி வீடாகிறது பங்களாவாகும்.
ஏ ஆமா. ஆ மாடி விடி ஆகும். ஆமா.
ஆனா இவ வந்த நேரம் நான் சுடுகாட்டுல சாம்பல் அள்ளி துண்ணுக்கிறேன்.
வந்த நேரம் ஏமா என்னம்மா இது?
ஏய் ஏய், அவர் ஏன்டா சுடுகாடு சாம்பல் வாங்கி சொன்னான்னு கேட்டியா?
அப்பேற்பட்ட ஸ்தானத்தில் இருக்கிறீங்க நீ. ஆ
அவர் ஏன் சுடுகாடு சாம்பல் வாங்கி சொன்னான்னு கேளு.
ஏன் எதுக்காக சாப்பிட சொன்னாரு?
அவர் கேட்டா
ஏன் சாமி?
இவ வய இவ வந்த நேரம் அதாவது நான் என்று தெரியாமல் பிரம்மாவின் பாத
ஆ ஆ ஆ என்ன என்ன என்ன
ஏய் ஏய் கேளு.
அதாவது ஆதி காலத்திலே எமக்கும் ஐந்து சிரம், பிரம்மாவுக்கும் ஐந்து சிரம்.
ஆதி காலத்திலே ஏ ஐந்து சிரம்.
அதாவது நான் படியளக்கு செல்லும் காலத்திலே பார்த்தால் பார்வதி சுவாமி
ஏ அவர் ஏன் சாம்பலங்கிட்ட போனார்
ஏய் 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 ஏய்,
இருப்பா இருப்பா
ஏ
படியளக்கு செல்லும் காலத்திலே பார்த்தது பார்வதி, சுவாமி உங்களுக்கும் ஐந்து சிரம் இருக்கின்றது என்று சொல்கிறார்கள் உலகத்திலே.
காலத்திலே ஏ ஆமா.
அதாவது அந்த பஞ்சமுக சேவையை நான் ஒருபோதும் கண்டதில்லை.
ஏ ஏ வர வேண்டும்.
இன்று படியளந்து வரும்பொழுது எனக்கு பஞ்சமுக சேவையோடு வர வேண்டும் அப்படி சொல்ல, அதாவது இவர் படியல் நான் படியளக்க சென்றேன்.
ஆ ஏ ஏ
படியளக்க சென்ற பொழுது பிரம்மதேவனாகப்பட்டவன் என்ன பணிந்து செல்லலாம் என்று வந்தான்.
ஆ வந்தபோது
பணிந்து செல்லலாம் என்று வந்த பொழுது கைலாயத்திலே நான் ஆள் இல்லாத காரணத்தினாலே அங்கே அமர்ந்து விட்டான்.
ஆ ஆ ஆ
பார்வதியாகப்பட்டது வந்து பார்த்தது. பஞ்ச முகத்தோடு இருந்த பிரம்மதேவனை பார்த்து படியளக்க சென்ற பரமக்கடவுள் தான் வந்து விட்டாரே என்று பிரம்மதேவனுடைய பாதத்தை வணங்கினான்.
பார்த்து ஆமாம். ஆ ஆ
பிரம்மதேவனுடைய பாதத்தை வணங்கி அதாவது கண் விழித்து பார்த்தான் பிரம்மதேவன்.
ஆ பார்த்தவுடன் ஆ ஆ
பிரம்மதேவன் பார்த்த உடனே அம்மா என்று நமஸ்கரித்தான். அப்படி நமஸ்கரித்த உடனே அம்மா என்று நமஸ்கரிக்கிற யார் என்று ஞானத்தால் உற்று நோக்கி பார்க்க வந்திருப்பவன் பிரம்மதேவன் என்று அறிந்து, அடே பிரம்மா, படியளக்க சென்ற பரமன் வரும்படியாக வரும் வரை நீ இவ்விடத்திலே அமர வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள்.
ஆ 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
அப்படி கட்டளையிட்ட பொழுது நான் படியளக்க சென்று மீண்டும் கைலாயம் வந்த பொழுது பார்த்தேன் பிரம்மதேவன் இருந்தான். உமா பார்வதா, என்ன இங்கு அகோர உருவம் இருக்க காரணம்?
ஆ
இதோ பிரம்மதேவன் அமர்ந்திருக்கிறான், என்ன காரணம் என்று கேட்க, சுவாமி அதாவது படியளக்க சென்ற பொழுது உமக்கும் ஐந்து சிரம், பிரம்மாவுக்கும் ஐந்து சிரம், நீ என்று பாராமல் பிரம்மாவின் பிரம்மாவினோட பாதத்தை பணிந்து விட்டேன்.
ஆ ஏ ஏ ஆமா. ஏ பணிந்து விட்டேன்.
ஆகையால் பிரம்மதேவனுடைய சிரத்தில் ஒரு சிரசை கொய்ய வேண்டும் என்று சொன்னார் உமா பார்வதி.
ஆ ஆ ஏ ஏ
அப்படி சொன்ன பொழுது அந்த சிரசிலே ஐந்து சிரசில் ஒரு சிரசை கொய்து எடுத்தேன். அப்படி கொய்தெடுத்தவுடனே அந்த பிரம்மகபாலமாகப்பட்டது என் கையை பற்றி கொண்டது.
போய் எடுத்தீங்க. ஏ ஏ
என் கையை என் கையை பற்றி கொண்ட உடனே நான் அதாவது ஏற்கனவே தூர்வாசருடைய சாபம் பிரம்மகபாலமாகப்பட்டது உன் கையை பற்றி கொண்டு பித்துவரி பிடித்து மயானக்கரையில ஆடக்கிடவது என்று சாபத்தை கொடுத்தார்.
ஏ ஆமா. ஏ ஏ ஆ ஆ ஆ
அந்த சாபத்தின் பிரகாரம் பிரம்மதேவனிடத்திலே ஐந்து சிரத்திலே ஒரு சிரத்தை கொய்து பித்துவரி பிடித்து மயானத்திலே ஆடி வந்திருந்தேன்.
கொய்து ஆ ஆ
அப்படி அதுதான், அதனாலதான் இவளால பிரம்மதேவனுடைய சிரசை கொய்து எனக்கு பித்தேறி பிடித்து நான் மயான கரையில் ஏகிறேன்.
ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்லாம இவ வந்த நேரம் என்கிட்ட எந்த ஒரு பொருளும் கிடையாது. இந்த ஒரு யானை தோல், புலி தோல், ஒண்ணு இல்லை அஞ்சு தூ இருக்கு என்கிட்ட.
டேய் டேய்,
ஆ
அஞ்சு
அவர் வந்து புளித்தோல் ஏன் தோல் இருக்குது. அப்புறம் அவர் ஏன் பிச்சு வேறு ஏன் தெரியுமா உனக்கு?
ஆ ஏன் எதற்கு?
அதை கேள்வி அவரே சொல்லுவார். இப்போ நான் சொல்லலாம், நான் சொல்கிறேன்.
பிரம்மகபாலம் பத்தி சொன்னதான்.
ஆ அதான் சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன? ஏய்
அது மட்டும் இல்லாமல் நான் வண்ணாத்தி வீட்டுக்கு சென்றேன் என்று சொன்னால் அல்லவா, கட்டின தாலிக்கோ கருமணி உக்குண்டு.
ஏய் ஆமா ஆ ஆமா அது கிடையாது.
அம்மா வீட்டில் தான் போடுவாங்க, நான் போட கிடையாது. ம் இவ வந்த நேரம் என்கிட்ட இருப்பதெல்லாம் புலி தோல் மண்டை ஓடு தான் இருக்குது.
ஆ ஆ ஆமா, வேற என்ன இருக்குது?
ம் அனைத்து தெய்வங்களும் பார்த்தா ஆடை ஆபரணங்களை போட்டு இருப்பார்கள்.
ஆ ஆமா.
இந்த கடிய படியளக்கும்படியான பரமக்கடவுள் யானை தோலும் புலித்தோலும் சர்ப்பங்கள் எல்லாத்தையும் இதெல்லாம் என்னை கொல்ல வந்த ஜீவன்கள் இதையெல்லாம் என்னுடைய மேலே எடுத்து அந்த கொல்ல வந்த யானையை உரித்து என்னும் தோளாக கட்டி கொண்டேன்.
ஏய் ஏய் ஆ ஆமாங்க. ஆமா. ஆ ஆ
இவள் வந்த நேரம் என்னிடத்தில் எந்த ஒரு பொன்பொருள்களும் இல்லாமல் இருந்துவிட்டது.
இல்லை. ஆஹா.
அது மட்டும் இல்லாமல்
ஏய்
வண்ணான் வீட்டுக்கு போனேன் என்று சொன்னால் அல்லவா, வண்ணாத்தியே வப்பாட்டியா வச்சிருந்தேன்.
ஆமா. ஆ ஆ ஏய் வந்தது.
வண்ணாத்தி வப்பாட்டி கிடையாது, வண்ணாத்தியா வந்தது இந்த அம்மா உமா பார்வதியே ஆகும்.
ஆ ஏய் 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 ஆமா.
திருவண்ணாமலையிலே வண்ணான் வீட்டிலே வண்ணார வீட்டிலே உண்ணாமலை அம்மனாக பிறந்தாள். அப்படி உண்ணாமலை அம்மனாக பிறந்த பொழுது நான் வண்ணார வீட்டிலே அண்ணாமலையாக பிறந்து வாழ்ந்து இருந்திருந்த பொழுது அந்த வண்ணார் வீட்டிலே சலவை தொழில் செய்யக்கூடிய பழக்கம் உண்டு.
பிறகு ஏய் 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 ஆ ஆ ஆமா.
அவங்க அப்பா சலவை தொழிலுக்கு செல்லும் பொழுது அந்த சாலு நீளங்கலக்கிற சாலை வச்சுட்டு போயிட்டார்.
உண்ணும்போது
மறந்து வச்சுட்டு அவரு சலவைக்கு போயிட்டாரு.
ஆ ஆ ஆ
இந்த அம்மா வீட்டில் இருக்கிறாங்க.
ஆ ஆ
நான் அதாவது இந்த அம்மா வீட்டில் தனியாக இருக்கும்பொழுது நான் சென்றேன்.
ஏய் ஏய்
நாங்கள் ரெண்டு பேரும் உள்ள பேசினு இருக்கிறோம்.
ஆ
இவர் சாலங்கரவத்தை மறந்து வச்சுட்டு போனாரு.
ஆமா.
அவர் சென்று நீளங்கலக்கிற சாலை மறந்து வச்சிட்டோம் அப்படி என்று வீட்டுக்கு வந்து எடுக்க எடுக்கிறதுக்கு வந்து கதவை தட்டும் போது நாங்கள் ரெண்டு பேரும் உள்ள பேசி நிற்கிறோமே, அங்கே எப்படி பட்டுன்னு கதவை திறக்கிறது அப்படி என்று பார்த்து பக்கத்திலே இருந்த அந்த சாலை இருந்தது இல்லையா, அந்த சாலை எடுத்து நான் போர்த்தி கொண்டு உட்காந்துட்டேன்.
ஆ ஏய் ஆமா. ஆ ஏ ஆமா. போர்த்தி கொண்டீங்க.
கோழி உட்கார மாதிரி உட்காந்துட்டேன் உட்காந்துட்டேன்.
கால் உள்ள உக்காந்துட்டீங்க. ஆ ஆ ஏய்
இவங்க கதவை திறந்த உடனே ஏன் அம்மா இவ்வளவு தாமதம் என்று கேட்க இவங்க எதுவும் சொல்ல முடியாது, உள்ள நம்ம ஒரு ஆளை வச்சுன்னுக்கிறோமே அப்படி என்று எதுவும் சொல்ல முடியாமல் தேத்து மாத்து சொல்லி தந்தையை உள்ளே அழைத்து விட்டார்கள்.
கேட்க. ஏய் ஆமா. ஏய் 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 ஏய்
அப்படி உள்ளே அழைத்த பிறகு பிறகு அந்த சாலுங்கரவத்தை எடுக்க வந்தார் அவர்.
ஏய் ஆமா.
எடுக்க அவர் வந்தது சாலுங்கரவம் எடுக்க, அந்த சாலை எடுக்கவும் அது உள்ள நான் உட்காந்துக்கிறேன்.
ஆ ஆ உக்காந்துக்கிறீங்க.
பார்த்தார் அவங்க அப்பா.
ஆ ஏய் எடுத்து அடித்தார்.
பார்த்து பக்கத்திலே இருந்த வாழை மட்டை எடுத்து என்னுடைய முதுகிலே அடித்தார். என்னுடைய முதுகிலே அடித்து தான் இன்னைக்கும் ஆண்களுக்கு பட்ட பட்டையா இருக்கு.
பட்ட பட்டியா கோடு.
அவங்க அப்பா அடிச்சது.
ஆ ஆ ஆ
அது வண்ணார் வீட்டில பிறந்து நான் வண்ணாத்தி, எனக்கு வப்பாட்டி அல்ல, மனைவிதானே.
ஆ ஆமா.
ம்
டேய்,
உங்க ரெண்டு பேருக்குள்ள சமசாமம் செய்து தானே அங்க இருந்தீங்க.
அது மட்டுமா, இவர் பிள்ளைகள் எப்படி தெரியுமா?
ஏய் ஆ
ஒருவன் அது அமர்ந்து கொண்டிருக்கிறான் பாரு, தொப்ப வயிறு, ஆன முகம், தும்பி கயிறு.
ஆமா. ஆ ஆமா.
அவனால எனக்கு என்ன சுகம் வந்தது?
எந்த சோகமும் கிடையாது.
ஒண்ணுமே இல்ல.
போயிட்டு திருடு திருடு தொப்பி வச்சு தான் கட்டி உட்காந்துக்கிறான்.
அதான் இன்னொருத்தன் இருக்கிறான் பாரு, அவன் பிள்ளையோ சப்பானி.
ஏ
அந்த
பிள்ளையோ சப்பானி
ஊக்கா ஊக்கம் இல்லையே.
பெருமையை துளைத்தேனாயா,
அதில் சேர்த்துனா குத்து ஊக்கம்
பிறந்ததே உமக்கு.
ஏய்
வச்சிடல மாமா.
பெருமையை துளைத்தேனாயா,
பெருமையே துளத்தேனாயாய்
வெற்றி வேலாயுதனோ
வெற்றி வேலாயுதடம்.
அழகான மனைவி தெய்வான இருக்க,
ஆ கொண்டாரு கொண்டாரு ஆ கொண்டாரு கொண்டாரு.
அழகான மனைவி தெய்வான இருக்க அவருக்கு வப்பாட்டி வள்ளி குரத்தி ஓர் கேடம்.
ஏய் புரட்சி ஒரு கேடா உனக்கு.
எனக்கு இல்லை, என் மகன்.
அவருக்கு இல்லை முருகர், முருகர் முருகர் அவனுக்கு அவன்
ஆ ஆ ஆ ஆ எனக்காக
முதல்ல
தெய்வானை அழகான ஒரு மனைவி இருக்கும் பொழுது வள்ளி குரத்தியை சென்று பிடித்தான்.
ஆ ஆ
இவர் எப்படி வண்ணா வீட்டுக்கு போனானோ அவன் குரத்தி வீட்டுக்கு போய்க்கிறான் பாரு.
ஆமாம். ஏய்
அவர் கதையை எடுத்து சொல்ல சொல்ல அவன் புள்ள கதையை முத.
அதாவது
சிரிக்காதீங்க, சொல்லுங்க. நீங்க வந்த வேஷம் இந்த மாதிரி வேஷம் சொல்லிதான் ஆகணும். சொல்லு.
அதாவது முதல்ல எனக்கு வப்பாட்டி வண்ணாத்தி என்று சொன்னால் இப்ப என் மகனாகப்பட்ட முருகனுக்கு குரத்தி ஒரு கேடு என்று சொல்கிறாள்.
ஏய் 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 ஆமா.
அதாவது குரத்தி வப்பாட்டி கிடையாது, வள்ளியும் வப்பாட்டி கிடையாது.
ஏய்
அவள மனைவி ஏற்கனவே இருவரும் அக்கா தங்கையாக பிறந்து முன் விகத்திலே பிறந்திருந்தார்கள்.
பிறந்து ஆமா.
பின் பின்பு அவருடைய யுகத்துக்காக பிறக்கும் பொழுது தெய்வானையாகப்பட்டவள் தேவேந்திரனுடைய யானையின் வயிற்றிலே பிறந்து தேவேந்திரனை மகளாக தேவயானை வளர்ந்து வந்திருந்தாள்.
ஏய் ஏய் ஏய்
அப்படி தேவர்களுடைய சோம் இந்த சூரசம்மாரம் முடித்து சூரசம்மாரம் முடித்து தேவர்களுடைய இடத்தை தீர்த்தனாலே தெய்வானையை தேவர்களாக பார்த்து முருகனுக்கு கொடுத்தார்கள்.
ஏய் ஆமா ஆமா.
மீண்டும் வள்ளியை மணமுடிக்க வேண்டும். ஏனென்றால் முதல்ல இரண்டு பொண்டாட்டி, என் குடும்பமே ரெண்டு பொண்டாட்டி.
ஏய் ஆஹா
எப்படின்னு கேட்டா மேல ஒண்ணு கீழே ஒண்ணு.
ஆமா. அதுக்கு அர்த்தம் இருக்குது, நான் சொல்றேன் இது.
ம்
ஏய்
ஒரு மனைவி திருமணம் செய்தான், தெய்வானை திருமணம் செய்தாச்சு.
ஆ ஏய் ஆமா.
வள்ளியை திருமணம் முடிக்க வேண்டும். அதாவது வள்ளி கொடி வள்ளி கொடியாக வள்ளி குரத்தி பிறந்து வந்தார்.
ஏய் ஏய்
அப்படி அந்த வள்ளியை மணமுடிக்க வேண்டும் என்று இவன் முருகனாக முருகனாகப்பட்டவன் அதாவது ஆகாய வீரன் அக்கினி வீரன் என்று சொல்லும்படியான இரண்டு வீரனாகப்பட்டவர் பச்சைவாழி அம்மனாகப்பட்ட உமா பார்வதி கம்பா நதிக்கரையிலே பச்சைவாழி அம்மனாக சென்று அங்க தபத்தை நூறு ஆண்டு காலம் என்னை கோரி தபத்தை செய்து இடபாகம் தருவேன் என்று சொன்னேன்.
ஏய் ஏய் ஆமாம். சென்று ஏய் ஆமா.
அப்படி இடபாகம் தருவேன் என்று சொன்ன பொழுது துணையாக ஒரு ஆள் வேண்டும் என்று சொன்னாள்.
ஏய் ஏய் ஆ பொழுது ஆ ஆஹா ஆ ஆ ஆ
அப்பொழுது முருகனை துணையாக அனுப்பினேன். அப்படி துணையாக அனுப்பிய பொழுது இவங்க தபம் செய்கிறது, முருகன் சென்று காதலிக்கிறது வள்ளி கூட. அப்படி அந்த தேவாண்டு நூறாண்டு முடித்து
முடித்து
உமா பார்வதி என்னுடைய இடபாகத்துக்கு வரும்படியான காலத்திலே அந்த வள்ளியை திருமணம் செய்தான் முருகன்.
ஏ ஆமா.
அதாவது ப ஏற்கனவே ரெண்டு மனைவி, அந்த ரெண்டு மனைவி அவன் திருமணம் முடிக்க வேண்டும் என்பதற்காக இவன் குரத்தி வீட்டில் இருந்த வள்ளியை தேடின்னு போனான்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
இவ குரத்தி கிடையாது, முருகனுடைய மனைவிதான். அது மட்டும் இல்லாமல் பிறகு மீண்டும் காத்தவராயனாக பிறந்தான் முருகன்.
ஏ ஏ ஏ
அதாவது வள்ளி தேவன் ஆரியமாலாவாகவும்
ஏ
டக்குன்னு டக்கு டக்கு டக்குன்னு முடி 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 முடி.
அப்படி இவங்க இருவரும் பிறந்து பிறந்தார்கள்.
ஏ
என்ன நீ
யுகத்தை முடித்து இவர்கள் வந்து யாரும் ஒன்னா பப்பாட்டி தேடி போல சொந்த
ஆ ஏ
இந்த அளவுக்குலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க.
பொண்டாட்டி தான் தேடி
ஆமா, உங்களுக்குள்ள இந்த வாக்குவாதம் பிரியாது இருக்குது, அது விளக்கம் சொன்னா தான் தெரியும்.
ஆ
ஆ
இப்படியே வாதும் சூதுமாக போயிட்டு இருந்தால் நான் வந்த விஷயம் வெளிவராது.
ஆ ஆமாம். ஏ
அதனால் நான் என்ன எதற்கு அழைத்தார் என்று கேட்கப் போகிறேன்.
விளக்கம் உல உலகத்துல எவ்வளோன்னு சொல்ல மாட்டோம்.
ஆ
ஓ நாதா.
ஆ.
கோதை பிறந்த போர் கோவிந்தன் வாழுமோர் ஜோ இவன்
என்ன பேர் சொன்னீங்க?
வீரவேல் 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 மேஸ்திரி.
நீதியாய் நல்ல பக்தர்கள் வாழுமோர் அவர்கள் ஓதுமோர் வில்லி புத்தூர் வேதகர் கோனோர் பாதங்கள் போற்றிடும் மறுபடி காக்கும் வேதங்களுக்கும் வித்தாகும் புதத்தமிழ் ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையகம் சுமப்பது வம்பு.
ஏய் ஏய் காக்கும். ஏய் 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 ஆமாம்.
நாட்டு நாடு மகாநாடு என் நாடு சொந்த முடியான விழுப்புரம் மாவட்டம்
ஏய் ஆமாம். ஆ
அவன் பேர் சின்னவன் பேர்
செஞ்சி வட்டம்
ஏய்
அரவிந்த்.
வில்லிவேல் கிராமம் வீரகுமார் என்பவர்.
ஆ வீரகுமார்.
வீரகுமார் அரவிந்த்.
வீரவேல்.
ஆ
ரெண்டு பேருமா உங்க
ஆ வீரகு
வீரவேல். ஆ
பேர் சொல்லுங்க.
வீரகுமார் அரவிந்துக்காக வீரவேல்.
வீரவேல்.
வீரவேல் வீரவேல் இவர் பேர் வீரவேல்.
அவர் பேர் வீரவேல்.
வீரவேல் என்பவர் இதோ அம்மனாகப்படி வரக்கூடிய தம்பிக்கும் இதோ ஈஸ்வரன் வரக்கூடிய தம்பிக்கும் கொடுக்கப்பட்ட காணிக்கை ஆயிரத்தி ஒரு ரூபாய் சுபஜெயம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சுபேஜயம்.
அவர் குடும்பத்தில் ஆள்வோடு நடித்து அறிவோடு வேரோடி தொழிலோடு அழித்து முஸ்லிமாக இருக்க என்று என் பேர் வேண்டிக் கொள்கிறேன்.
ஆ ஆ ஓடி ஆமாம். ஆ ஆ.